நம்ம நம்ம சமுதாயத்தை ஒருத்தவங்களை பார்க்கும் போத, அவங்க கூட தொடர்பு கொள்ளும் போத, அவங்க ஒரு தெலுங்குல லைட்டாக ஒரு வார்த்தை வரும். அதான் உண்மை, சத்தியம் கூட. நம்ம சமுதாயம்ட்டு அது ஒரு லைட்டாக புரிதல் ஏற்பட்டோன்னே நீங்கள் அவங்கக்கிட்ட தெலுங்குலையோ இல்லை நைனாண்டு, மேக்சிமம் இப்போ யாருமே தெலுங்கு பேசுறதில்ல, நிறையா பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏன்னா வீட்டில் அப்பா அம்மா கூட பேசிட்டு அப்படியே முடிஞ்சு போகுது, நம்ம கிராமத்தில் பேசாதனால. தெரிஞ்சுக்கிட்டு அவங்கக்கிட்ட நைனா இந்த மாதிரி வந்திருக்கேன், இந்த மாதிரி நீங்கள் சும்மா உட்காருங்கன்னோடனே கூச்சண்டி சும்மா லைட் லைட்டாக நீங்கள் தெலுங்கு பேசுங்க, அவங்க உங்களுக்கு சிறந்த மரியாதையை ஏற்படுத்திடுவாங்க. உங்களுடைய சேவை, உங்களுடைய வேலை, நீங்கள் எதுக்கு வந்திருக்கீங்கன்னு அவங்க புரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அவங்களால என்ன முடியும் அப்படின்ற கண்டிப்பான முறையில் செய்வாங்க. அதை நான் மனப்பூர்வமாக உணர்ந்திருக்கேன். இந்த மாதிரி அண்ணனை பார்த்து ஒரு தடவை பேசும் போத இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோன்னே அதுக்கடுத்து அவங்கள எங்கே பார்த்தாலும் எனக்கு ஒரு மரியாதை, அவங்களுக்கு நான் கொடுக்குற மரியாதை. அதே மாதிரி ஹைகோர்ட்டில் நாயுடு அட்வொகேட் வழக்கறிஞர் சங்கம்னு ஒரு சங்கமே இருக்குது. ஆனால் அது யாருக்கும் வெளியே தெரியாது, அது யாருக்கும் வெளியே தெரியாது. எல்லா சங்கத்துக்குமே பிள்ளைமார் சங்கம் வச்சுருக்கான், எல்லா முக்குலத்தோர் சங்கம், எல்லாருமே சங்கம் எப்படி வெளியே வச்சுருக்காங்களோ அதே மாதிரி வழக்கறிஞர்களும் சங்கம் வச்சுருக்காங்க. அதை அவங்களுக்கு தேவைக்கு எப்படி செயல்படுத்தணுமோ அப்படி செயல்படுத்துவாங்க. அதே மாதிரி நீங்களும் ஒவ்வொரு, இப்போ ஆட்டோ ஓட்டுறேன்னு அண்ணன் சொன்னார், ஆட்டோ ஓட்டுற சர்க்கிள்லையும் ஒரு சங்கம் வச்சுருப்பாங்க. நம்ம சமுதாயத்துக்கு ஒரு சங்கம் வைங்க, ஆட்டோ ஓட்டும் நாயக்கர் சமுதாய நாயுடு நாயக்கர் சங்கம் அப்படின்னு ஒரு சங்கம் வைங்க. அப்படின்ற போத உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிள் கொஞ்சம் அதிகமாகும். அரசு ஊழியர்கள் பார்க்குறவங்க அனைவருமே அவங்கவுங்க சங்கம் வச்சுருப்பாங்க. ஜாக்டோ ஜியோன்னு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, அது வந்து பொதுவான சங்கம். அதே மாதிரி நாயுடு நாயக்கர் சங்கம், வணிகர் வன்னியர் சங்கம், ரெட்டியார் சங்கம், இவங்க எல்லாருமே சேர்ந்து தெலுங்கர்கள் சங்கம்னு அரசு ஊழியர்கள் அனைவருமே சங்கம் வச்சிருக்காங்க. நீங்க ஒரு சின்ன பிரச்சனை வரும்போது இந்த மாதிரி எனக்கு வந்து பாதிப்பாகிற அரசாங்கத்துல இதை செஞ்சு தர மாட்டேன்னு உங்க வீட்டில் யாராவது ஒரு அவர்கிட்ட சொல்லுங்களேன், அவர் அவர் குரூப்ல கண்டிப்பா அந்த பதிவை போட்டு யாருக்குமே தெரியாம அது செயல்படும். நான் அதை பார்த்துருக்கேன். இந்த மாதிரி உங்க ஆஃபீஸில் இந்த மனு வந்திருக்காம்ல, அதை கேட்டு கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு. இப்போ நம்ம மதுரையில் நிகழ்ச்சி நடத்துகிறோம். இதுக்கு முன்னாடிலாம் அந்த நிகழ்ச்சி மிக பிரம்மாண்டமாலாம் நடக்கலை. ஜனவரி மூணு கட்டபொம்மன் நிகழ்ச்சி, அந்த சீரியல் லைட்டு போடுறது செய்கிறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? இந்த ரெண்டு மூணு வருஷமாக நல்லா நடக்குது. அது பண்பாட்டு கழகத்தில் ஒரு கொஞ்சம் புது புதிய ஆட்கள் வந்தோடனே செஞ்சோனே அதெல்லாம் நம்ம நினைக்கிறோம். அது எப்படின்னா, அந்த ஒப்புதல் வாங்குறதுக்கு நானும் கூட போகிறேன். இப்போ எப்படி மாமா அவங்களாம் அனு நம்ம ஃப்ரெண்ட் சர்க்கிள் வந்துட்டாங்க, நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதே மாதிரி அங்கே ஒரு அறிமுகமாகுது, என்னை கூப்பிட்றாங்க, நான் போகிறேன்.
அப்போ நம்ம ஏசியோட நேர்முக உதவியாளர்னு ஒரு இன்னொரு டிசி இருப்பார் கூட. அவர் யாருன்னா பேர் சொல்ல விரும்பலை, அவர் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர். இந்த மாதிரி போனோடனே அவர் நைனான்ற தெரிஞ்சுக்கிட்டோம் அவரை. அவர் அதுக்கப்புறம் எல்லாருமே, ஏன்னா கூட இருக்க போலீஸ் வேறு சமுதாயமாக இருப்பாங்கல்ல, அதனால டைரெக்டாக சொல்ல முடியாது, அனுப்பி வச்சுட்டு அப்புறமா சொன்னார், கண்டிப்பாக உங்களுக்கு பர்மிஷன் கிடைக்கிறதுக்கு நான் வழிவகுத்து தரேன். அவர்னால தான் அந்த விளக்கு எரிஞ்சிச்சு. ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி அலங்காரமாக செய்ய முடிஞ்சுச்சு. அது மாதிரி நம்ம சமுதாயம் வந்து இன்னைக்கு, அன்னைக்கு நம்ம மன்னராக இருந்தோம், நம்ம இன்னைக்கும் மன்னராக தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. இன்னைக்கு நம்ம கவர்மெண்ட் அதிகாரிகள் கொஞ்சம் கொஞ்சம் பேர் நம்ம படித்து ஒரு நல்ல நிலைமையில எல்லாருமே இருக்கோம். அவங்கள நீங்கள் எப்படி தொடர்பு கொள்கிறீங்க, ஏன்னா யாருமே தொடர்பு கொள்ள முடியாதனால தெரிஞ்சுக்கிறாம இருக்கோம். அவங்கள எப்படி தொடர்பு கொள்கிறீங்களோ அந்த மாதிரி தொடர்பு கொண்டுக்கிட்டீங்கன்னா அவங்க அவங்களுக்குடைய நிவர்த்திகளை செய்வதற்கு உதவி கண்டிப்பாக புரிவாங்க. அதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம பரத்தண்ணை வந்து நான் சின்ன பையலாக இருக்கும் போது எங்கள் ஊருக்கெலாம் வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருவார் அண்ணன். நம்ம எங்கள் அண்ணன் சூரியமூர்த்தி சொக்கையா, நம்ம பெரியப்பா, அவங்கெல்லாம் நிறைய அண்ணன் கூட பயணித்தாங்க. அதை வச்சு தான் எனக்கே தெரியும் பரத்தண்ணன் வந்து. அதுக்கப்புறம் நானும் கொஞ்சம் கொஞ்சம் பெரியவன் நான் பின்னாடி அண்ணன் கூட செயலாற்றுறேன். அண்ணன் கொஞ்சம் அமெரிக்கா போனது எல்லாமே, ஜப்பான் போனதெல்லாம் எங்களுக்கும் தெரியும். அண்ணன்ட்ட நாங்களும் நல்லது கெட்டது தொடர்பு கொள்ளும் போது அண்ணன் வெளிநாட்டில் இருக்கேன், கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொல்லுவார். அதுக்கப்புறம் வந்தோடனே எங்களையும் தொடர்பு கொள்வார். அதுக்கப்புறம் இப்போ வந்து காவல்காரன் வீடியோவை அண்ணன் தொடர் தொடங்கி ஒரு பத்து நாளுக்குள்ளேயே நான் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். ஏன்னா அது தொடர் நம்மளுக்கு அந்த மீடியாவில் இருக்கிறதுனால நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதனால் எல்லாருமே இப்போ ஸ்மார்ட் ஃபோன் யூஸ் பண்ணுறோம். கண்டிப்பாக அந்த காவல்காரன் P.M பரத் அதை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம அவருக்கு ஆதரவு அளித்து கண்டிப்பாக இதை வந்து அடுத்த கட்ட நகர்வாக அண்ணன் சொன்ன மாதிரி அரசியல் சார்ந்த சட்டசபையில் இந்த பக்கம் மன்னர் திருமல நாயக்கரையும் இந்த பக்கம் கட்டபொம்மனையும் நடுவில் ராணி மங்கம்மாளோட சட்டசபையில் ஒரு நாளைக்கு நம்ம நாயுடு நாயக்கர் சமுதாயம் அமைப்பு சார்பாக போகணும். அதையே முன் காரணமாக கொண்டு நம்ம எல்லாரும் செயலாற்றுவோம்னு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறேன்.